இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த படம் பார்த்தீங்களா? மலையாள படம் இது, சமதின் கரித்தீவு. அது தமிழ்ல என்னமோ வருமே, படத்து பேரு சமதின் கரித்தீவுன்னு எழுதியிருக்கு.
என்னண்ணே உங்களை மாதிரி துடுப்பு போடுறது இல்ல போல, வயசாயிடுச்சோ?
ஆ. ம். இது எழுதிருக்கு நினைக்கிறேன், இருங்க. இந்த சமத்தின் கரித்தீவு இந்த படம் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த படம் பாருங்க, செமையா இருக்கு. ஏன் காயத்ரி?
ஆமா, செமையா இருந்துச்சு.
சூ
மாமா பார்த்துட்டு அப்புறம் எனக்கு போட்டு காமிச்சாங்க, வாங்க ஆமா, செம படம்.
ம். வாழ்ந்தா இந்த மாதிரி வாழணும்.
யாரெல்லாம் இந்த படம் பார்த்திருக்கீங்கன்னு சொல்லுங்க, பார்க்காதவங்க எல்லாம் பாருங்க.
ம், கண்டிப்பா.
ம்.
இங்க பாருங்க, இவன் ஒரு ஒரே ஒரு தோசை போட்டு வச்சு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆச்சு.
ம்.
இப்பதான் பாதி தோசை சாப்பிட்டுருக்குறேன்.
ஆமா,
இன்னும் முழு தோசை திம்பானா திங்கலையா, அது துப்பிடுவான் நீ கொஞ்ச நேரம் கழிச்சு.
வாயிலேயே வச்சுட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வாயிலேயே வச்சுட்டு இருந்து வச்சுட்டு இருந்து அந்த சல்லு வாய் பூரா அப்படியே உமிழ் நீராட்ட ஒழிக்கிறது.
ம் ம்
அப்புறம் சப்பையானா அப்படியே துப்பிடுறது.
ஆ தலை பாரு எப்படி அடிச்சுட்டு மேலே ஏறுறது கீழே வேண்டாமாம்மா,
வேண்டாம் வேண்டாம் மாமா, வேண்டாம் வேண்டாம், ஆஹ் வேண்டாம் வேண்டாம் அப்படிங்கிறது.
மேலே ஏறுறது கீழே இறங்குறது, அப்புறம் அங்கே போய் பிடிச்சி நோண்டுறது, இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, இதேதான் வேலை இருக்கு.
அது தம்பியோட இது என்ன சாப்பாடு ரொட்டீன் போட சொன்னீங்களே, எங்கே போய் போகிறது இப்படி பண்ணிட்டு இருந்தேன்னா?
போறது. ஆமா
ஆ?
ஆமா,
இந்த படம் பார்த்தீங்களான்னு சொல்லுங்க.
மாமா, பறவை காய்ச்சலுக்கு மருந்து வரும்னு சொல்லிட்டு இருந்தியே, என்னாச்சு மருந்து?
இங்க பாருங்க, மாவிலையில தான் பல்லு விளக்குறாரு இவர்.
நம்ம கவர்மெண்ட் பத்தி தான் உங்களுக்கு தெரியலண்ணா. வரும்போது சரி, அந்த கெமிக்கல் இருக்க பேஸ்ட் தான் யூஸ் பண்ணாம இருக்கலாம்ல. நான் வேணா மாயா தரவா? ஐயோ ஆளோடு சாமி, வேணவே வேணாம். நீ போன தடவை கொடுத்த இலைய மென்னப்பவே என் உள்ளங்கால.
மாவிலையில பல்லு விளக்குறாங்க. இது இப்பதானே புதுசா கேள்விப்படுறோம்.
புதுசா கேள்விப்படுறேன். ஏன்னா வேப்பங்குச்சியில விளக்கி தான் பார்த்திருக்கோம், இதுலதான் வந்து மாவிலையில விளக்கி பார்த்திருக்கோம்.
ஆமா, உங்களுக்கு யாராவது தெரிஞ்சா சொல்லுங்க.
சொல்லுங்க.
டெய்லி இந்த மாதிரி வீடியோ போட சொல்லிகிட்டே இருந்தீங்க. டெய்லி சின்ன இந்த குட்டித்தங்க என்னென்ன சேட்டை பண்ணுறாங்கிறத கண்டிப்பாக ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோவாவது எடுத்து போட்டுறேன்.
எடுத்து போடுறோம். ஆமாங்க.
ஆ, ஏன்னா டெய்லி உங்கள் வீடியோக்காக வெயிட் பண்ணுறேன்னு சொல்லி நிறைய பேர் இப்போ கூட கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
ம்.
ஒரு பாப்பா நினைக்கிறேன். ரொம்ப நன்றி பாப்பா.
ஆ, thank you sister.
எல்லாத்துக்கும் குட் Night. Ah, இதான் நடந்துட்டு இருக்குது.
Good night friends. ஆமா, பாய்.
பை.